ஸ்கூல் ரீஓப்பன் ஆகிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருந்தே குட்டீஸ் ரெண்டு பேர்த்தையும் நைட்டு 9 மணிக்குள்ளே படுக்க வைக்கணும், காலைல சீக்கிரம் எழுந்திரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் ஸ்கூல் திறந்து 2 நாள் ஆகியும் அதை என்னால் ஃபாலோ பண்ணவே முடியல. தம்பி ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறம் ஈவினிங் போல் ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் இருந்துச்சு. அதை போய் அட்டன் பண்ணிட்டு வந்துட்டு ஸ்கூல் ஃபஸ்ட் டேன்றனால ரொம்ப ஆர்வமாக ஹோம்ஒர்க்லாம் என் பையன் நானும் செஞ்சு முடிச்சுட்டு நைட் டின்னர் சமைக்கலான்னு கிச்சனுக்குள்ளே போகும்போதே மணி 8:30 போல் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே வெங்காயம் தக்காளின்னு ஒன்று ஒன்றா வதக்கி செய்யறதுக்கு ரொம்ப சோம்பலாக இருந்துச்சு. அதனால் இன்றைக்கி சோம்பேறி சிக்கன் ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு அதையே ட்ரை பண்ணி பசங்க ரெண்டு பேரும் சிக்கன் சிக்கன் கேட்பாங்க. ஆனால் சிக்கன் செஞ்சு கொடுத்தா அதில் உருளைக்கிழங்கு எங்கே இருக்குன்னு தேடிட்டு இருப்பாங்க. அதனால் உருளைக்கிழங்கு, வெங்காயம், தக்காளி, மசாலா ஐட்டம் எல்லாமே ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சு விட்டு இப்படி ஒரு வடச்சட்டியில் போட்டு தண்ணி ஊற்றி மூடி வச்சுட்டேன். அவ்வளோதான். ஃபஸ்ட் டைம் இந்த ரெசிபி செய்கிற மாதிரி எப்படி வருமோன்னு சொல்லிட்டு பயத்தோட தான் ஸ்டார்ட் பண்ணேன். நான் பயந்த மாதிரியே தான் ஆயிடுச்சு. நம்ம ஏதாவது ரெசிபி புதுசாக ட்ரை பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக யூடியூப் பார்க்காம ஸ்டார்ட் பண்ண மாட்டோம். நான் அப்படி பார்த்தபோது சிக்கனுக்கு இதே மெத்தட் தான் போட்டிருந்தாங்க. எக்ஸ்ட்ரா தண்ணிலாம் ஊற்ற வேணாம்னு சொன்னாங்க. சிக்கன்லேருந்து வர தண்ணியே போதும் அப்படின்னு சொன்னாங்க. நானும் அதே மாதிரி எல்லாம் செஞ்சு மூடி வச்சுட்டு 10 நிமிஷம் கழிச்சு போய் திறந்து பார்த்தா எல்லாம் அடி பிடிக்கிற ஸ்டேஜில் இது. நல்ல வேளை என் மூக்கு முன்னாடியே மோப்பம் பிடிச்சனால சிக்கனுக்கு ஒரு சேதாரமும் ஆகாமல் குழம்பு வச்சுட்டு சைடில் இட்லியும் ஊற்றி டின்னர் முடிச்சாச்சு. ஓகே டியர்ஸ், என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.